இங்கே பாருங்க, இன்னைக்கு வந்து வலங்கைமான், கும்பகோணம் பக்கத்தில் இருக்கிற வலங்கைமான்கிற ஊர்லேருந்து பட்டாசு வாங்கிட்டு வந்திருக்கோம். இந்த வெடியெல்லாம் மொத்தமாக ஏழாயிரத்தி ஐநூறுரூபா. இதில் என்னென்ன வெடி இருக்குது, என்ன ரேட்டு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இங்கே பாருங்க, இதெல்லாம் நரகாசூரன் இந்த பட்டாசு.
இது புடுங்கிடுச்சா?
இங்க பாரு, தேங்காய் கவுரு வெடி.
தேங்காவா? என்ன வெடி? ஏய், கவுரு இருக்குது.
ஆமா, அந்த அது இங்க ஒரு வெடி இருக்கு பாரு.
அதெல்லாம் அங்க போடு, அங்க போடு.
ஏய், சிமெண்ட் வெடி இது. இதுல அப்படியே
சிமெண்ட் வெடியா? கவுரு கட்டிக்கிட்டு பாருல.
ஏய், உள்ளார ஒழுங்கா பாரு. அக்கா, அந்த அக்கா அக்கா இங்க அக்கா அங்க பாரு.
இதுல இருக்கிறதுல எந்த வெடிமா வெடிக்கும் அதிகமா இது மட்டும்தான். அதுவும் இது எல்லாம். இல்ல அந்த சின்ன வெடி.
இந்த கட்டுனா இங்க கட்டு.
இல்ல எல்லாம் அதில் போட்டு வை.
கட்டுப்பா வந்துச்சு எனக்கு.
இங்க இப்ப இங்க ஒரு வெடி
இதெல்லாம் பிரிக்காதப்பா. இது எதுல இருந்ததுன்னு தெரியல.
பிரிக்க இல்லை. அப்பா, இது பிரிக்கிற சுற்றி. நான் அந்த பட்டாசு எடுக்க.
கருவேப்பிலை ஏய் எருமாடு கருவேப்பிலை.
நானே இதை நூறு நூறு ஆ அதெல்லாம் அப்படியே அண்ணாண்ட அடிக்கிறீங்களா?
அடிக்கிட்டானா? இந்த புள்ளி
இது வந்து ஒரு பீஸு பதிமூணு ரூபாங்க. ஆ வச்சு வேறு இவ்வளோ வாங்கியிருக்கோம். இது வந்து ஒரு பீஸு முப்பத்தி ரெண்டு ரூபா. இது மாதிரி இவ்வளோ வாங்கியிருக்கோம்.
அப்பா
ஆ இவர் வந்து பத்தரை இன்ச்சு, ஒரு பீஸ் வந்து நூறுரூபா வருது. இது பத்து பீஸ் வாங்கியிருக்கோம்.
அப்பா
ம் ஆ என் தம்பி வச்சுருக்கான் ஒருத்தன்.
கீழே வைடாத.
ம் இது வந்து சணல் வெடி. இது வந்து ஒரு பாக்கெட்டில் பத்து பீஸ் இருக்கும். ஒரு பாக்கெட் ஐம்பது ரூபா. இதில் ஒரு அஞ்சு பாக்கெட் எடுத்திருக்கோம். இது வந்து பதிமூணு ரூபா. ஒரு கட்டில் ப பத்து பீஸ் இருக்கும். இது ஒரு முப்பது பீஸு, முப்பது கட்டு இருக்குது. அடுத்தது ம் அடுத்தது இந்த பெருசு. இது வந்து ஆறு இன்ச்சு லட்சுமி.
ஏய் வைடா கீழே.
ஒரு கட்டில் பத்து இருக்குங்க. நாற்பத்தி மூணு ரூபாய் இது. ம் இது பாருங்க, இது வந்து ஆறு இன்ச்சில் ஸ்பெஷலு. ஒரு கட்டு வந்து பத்து பீஸ் இருக்கும். நூறுரூபா இது. ம் சிஎஸ்கேவில் ராக்கு. ம் இது கும்பகோணம் பக்கத்தில் இருக்கிற விக்னேஸ்வரி அப்படிங்கிற பட்டாசு கடையில் வாங்கியிருக்கோம். போன வருஷம் நிறைய பேர் பார்த்துருக்கீங்க, இந்த வருஷமும் சப்போர்ட் பண்ணுங்கள். இவர் யார்? தளபதி விஜய். ம் இங்கே பாருங்கள், எவ்வளோ பட்டாசு இருக்குது பாருங்கள்.
இது காட்டியாச்சு.
ம் தளபதி இந்த பாருங்க, இவரும் தளபதி தான். ம் இவர் வைரிக்கால்.
ஆ
வீட்டில் கசமன்ற
அவ்வளோதான். ஆ
இது எப்பயே போட்டாச்சு.
நான் கசம் பண்ணுறதில் பண்ணி விட்ருவேன்.
இது எப்பயே போட்டாச்சு.
ஆரஞ்சு லட்சுமி வெடி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
அப்பா
அவ்வளவுதான் பட்டாசு.
மொத படசுன்னு அம்மா இது பண்ணு.
இது வீடியோ வேணா
ஓய்.
மேலே சூடு வச்சுக்காதப்பா.
ஆ
ஆரஞ்சில் ஸ்பெஷலு ராக் வெடி எப்படி இருக்கு பார்க்கலாமா? இந்த தம்பி நீ இப்படி
இந்த பட்டாசு நான் வெடிப்பேன்.
ம் பார்க்கலாம்.
நானும் வெடிப்பேன்.
ம் அடுத்தது இந்த வெடி பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு.
நானும் வெடிப்பேன்.
ம் வைங்க சீனு வைங்க.
பன்னெண்டு பேர்.
அம்மா இருபத்தஞ்சு ரூபாயா?
இதுதான் ராக் வெடிங்க, எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
பேர் சொல்லு.
இவர் பேர் வந்து சீனு. பத்தரை இன்ச்சு வெடி. இவர் தான் பற்ற வைக்க போகிறவர். பத்திரமா வந்துடுவார். பார்ப்போம் எப்படி இருக்காருன்னு.
பயங்கரமாக இருக்குது. ரைமிங்காக ரைமிங்காக இருக்குது.
ஆ பற்ற வச்சுட்டு உடனே வந்துடுறேன். இங்கே வா.
நான் போய்.